வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது கிராமத்து சமையலில் பொன்னாங்கண்ணி, பச்சை ponnanganni keerai பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்கள்: பச்சை பொன்னாங்கண்ணி, சின்ன வெங்காயம், துருவுன தேங்காய், நல்ல எண்ணெய், காஞ்ச மிளகா, கடுகு உளுந்தம்பருப்பு, உப்பு, பாசிப்பருப்பு. இப்போ பார்க்க போகலாமா? இப்போ அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு பத்து கிராம் தனி எண்ணெய் ஊற்றினா போதும். ரெண்டு காஞ்ச மிளகாயை போடுறேன். அதில் கொஞ்சம் கடுகு உளுந்த பருப்பு, அதில் கொஞ்சம் பாசி பருப்பு, அதில் ஒரு ஐம்பது கிராம் வெங்காயம், சின்ன வெங்காயம். நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ponnanganni keerai நல்லா அலசிடணும். அலசின கீரையை போடுறேன். பச்சை ponnanganni keerai. இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணியை ஊற்றிருங்க. நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சிடுறேன். இப்போ பச்சை ponnanganni keerai நல்லா வதங்கிருச்சு, தண்ணி இல்லாமல் போயிருச்சு. நல்லா வந்து இப்போ வந்து கொஞ்சம் உப்பு போட்டுறேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா இதில் கொஞ்சம் தேங்காய் போட்டுருவோம். சும்மா கொஞ்சம் தேங்காய் போட்டால் போதும். அதான் நல்லா சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். ponnanganni keerai பொரியல் ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன். இப்போ ponnanganni keerai பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன்.
ஆஹா, நல்ல ருசியாக இருக்குது. இந்த பச்சை ponnanganni keerai பற்றி சொல்கிறேன். இந்த பச்சை ponnanganni keerai நாற்பத்தெட்டு நாளைக்கு நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா கண் பார்வை பளிச்சுன்னு தெரியும் பார்த்துங்க. நம்ம கண்ணுக்கு ரொம்ப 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 நல்லது இந்த பச்சை ponnanganni keerai. அதே மாதிரி நம்ம உடலுக்கும் நல்ல ஒரு சத்தை கொடுக்குது. இது அருமையான ஒரு வைத்தியத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நீங்கள் பார்த்தது பச்சை பொன்னாங்கண்ணியை பற்றி சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி அடுத்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிராமத்து சமையலோடு உங்களை அனைவரையும் வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.